இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 23ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பியோ என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பியோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித பியோ இத்தாலியின் விவசாய நகரான பியட்ரல்சினாவில் 1887 மே 25ஆம் தேதி பிறந்தார். இவரது இயற்பெயர் பிரான்சிஸ்கோ போர்ச்சியோன். இவரது பெற்றோர் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். பக்தியுள்ள இவரது குடும்பத்தினர் தினம்தோறும் திருப்பலியில் பங்கேற்பதுடன் இரவில் ஜெபமாலை ஜெபிப்பதையும் வாரத்தில் 3 நாட்கள் இறைச்சி உண்ணுவதை தவிர்ப்பதையும் வழக்கமாக கொண்டிருந்தனர். சிறு வயது முதலே பக்தியில் சிறந்து விளங்கிய புனித பியோ கடவுளுக்கு மிகவும் நெருக்கமானவராக வாழ்ந்து வந்தார். இளம் வயதிலேயே இவர் விண்ணக காட்சிகளை கண்டார். 1903 ஜனவரி 6 அன்று தனது 15ஆம் வயதில் முர்கோனில் இருந்த கப்புச்சின் சபையில் நவசந்நியாசியாக நுழைந்த இவர் ஜனவரி 22ஆம் தேதி தனது துறவற ஆடையை பெற்றுக்கொண்டு பியட்ரல்சினோவின் பாதுகாவலரான புனித ஐந்தாம் பயசின் பியோ பெயரை தனது துறவற பெயராக ஏற்றுக்கொண்டார். இவர் ஏழ்மை, கற்பு, கீழ்ப்படிதல் ஆகிய துறவற வாக்குறுதிகளையும் எடுத்துக்கொண்டார். 6 ஆண்டுகள் குருத்துவ படிப்புக்கு பின்னர் 1910ஆம் ஆண்டு பியோ குருவானார். இவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுபட்ட சுரூபத்தின் முன்பாக அடிக்கடி ஜெபிக்கும் வழக்கம் கொண்டிருந்தார். சிறிது காலம் குருவாக பணியாற்றிய பின் உடல் நலம் குன்றியதால் இவர் வீட்டுக்கு அனுப்பப்பட்டார். 1916 செப்டம்பர் 4ஆம் நாள் மீண்டும் குருத்துவ பணிக்கு அழைக்கப்பட்டார். 1917ஆம் ஆண்டு இவர் முதலாம் உலகப் போரில் காயமடைந்த வீரர்களுக்கு சேவை செய்ய அனுப்பப்பட்டார். அப்போதும் உடல்நலம் குன்றி பல மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தார். உடல்நலம் தேறியதும் மக்கள் பலருக்கும் ஆன்மீக இயக்குநராக செயல்பட்டார். ஒவ்வொரு நாளும் 10 முதல் 12 மணி நேரங்கள் பாவ மன்னிப்புக்காக ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கி வந்தார். இவர் உடல்நலமின்றி துன்புற்ற வேளைகளில் இயேசுவின் திருப்பாடுகளை அதிகமாக தியானம் செய்தார். இயேசு கிறிஸ்துவின் வேதனைகளுக்கு ஆறுதல் அளிக்கும் விதத்திலும் உலக மக்களின் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் பியோ தனது வேதனைகளை இயேசுநாதருக்கு ஒப்புக் கொடுத்தார். பியோ மக்களை கடவுளுக்கு நெருக்கமானவர்களாக மாற்ற பெரிதும் முயற்சி செய்தார்.
மக்களின் உள்ளங்களை அறியும் திறன் பெற்றிருந்த இவரிடம் பலரும் ஆன்மீக ஆலோசனை கேட்க திரண்டு வந்தனர். 1918ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் தேதி ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கிக் கொண்டிருந்த வேளையில் பியோவின் உடலில் இயேசுவின் 5 திருக்காயங்களையும் இவரது உடலில் பெரும் பேறு பெற்றார். 2 கைகள், 2 கால்கள் மற்றும் வலது விழாப்பகுதி ஆகிய 5 இடங்களிலும் இவருக்கு இயேசுவின் காயங்கள் கிடைத்தன. அவற்றிலிருந்து சிந்திய இரத்தம் இனிமையான நறுமணம் வீசியது. அன்று முதல் இவர் இறக்கும் நாள் வரை இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்தில் அனுபவித்த வேதனைகளை தனது வாழ்வில் அனுபவித்தார். இந்த திருக்காயங்கள் சில மருத்துவர்களால் ஆராயப்பட்டு இவரது புனிதத்தன்மைக்கு கிடைத்த பரிசு என்ற சான்று வழங்கினார்கள். இப்புனித காயங்களால் உடல் வேதனை மட்டுமன்றி மன ரீதியாக பல இன்னல்களை சந்தித்தார். இவரது 5 காயங்களை குறித்து சிலர் அவதூறு பரப்பினர். அது நாளும் தலைப்பு செய்திகளாய் இத்தாலியன் நாளிதழ்களில் வெளியாகி தந்தை பியோவின் ஆன்மீக பணிவாழ்வுக்கு தடையாய் நின்றது. ஆனால் புனித வாழ்வால் அனைத்தையும் தகர்த்தெறிந்து தனது உண்மையான வாழ்வை உலகிற்கு ஓங்கி உரைத்தார். 1960களில் பியோவின் உடல்நலம் குன்ற தொடங்கிய போது இவர் தொடர்ந்து ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டார். 1968 செப்டம்பர் 22ஆம் தேதி தனது இறுதி திருப்பலியை பியோ நிறைவேற்றினார். 1968 செப்டம்பர் 23ஆம் நாள் ஜெபமாலையை கையில் பிடித்தவாறும் இயேசு மரியா என்ற திருப்பெயர்களை உச்சரித்தவாறு தனது 81வது வயதில் பியோ மரணமடைந்தார். இவரது அடக்க திருப்பலியில் சுமார் 3 லட்சம் மக்கள் கலந்து கொண்டனர். இவர் இறந்து 40 ஆண்டுகளுக்கு பிறகு 2008 மார்ச் 3ஆம் தேதி இவரது கல்லறை தோண்டப்பட்ட போது கண்டெடுக்கப்பட்ட பியோவின் அழியாத உடல் சான் ஜியோவானி ரொட்டோண்டோ அருகிலுள்ள புனித பியோ ஆலயத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தனக்கு ஏற்பட்ட துன்பங்களை இயேசு கிறிஸ்துவின் பாடுகளுக்கு ஒப்புக் கொடுத்து அனுதினமும் ஆன்மீக வாழ்வில் சிறந்தவராய் வாழ்ந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் நாம் சந்திக்கக்கூடிய துன்ப துயரங்களை இயேசுவின் பாடுகளுக்கு ஒப்புக் கொடுத்து நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.